முதலாவதாக இஸ்லாம் எந்த அளவுக்கு சமாளிக்க சொல்லுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரிவினை வராமல் நாம் பாதுகாப்பதற்காக இஸ்லாம் என்ன வழிவகைகளை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. குடும்ப வாழ்க்கை, ஷைத்தான் முதல் முதலாக பிரிப்பதற்கு முயற்சி செய்கிற இடமே குடும்ப வாழ்க்கை தான். கணவன் மனைவியோடு வாழுகிற நாம் நிறைய பேர் தவற விடுகின்ற இடம் என்னன்னா, எல்லா இடத்துலையும் நேர்மையாயிக்கணும், மனைவி கிட்ட எல்லாமே பிராங்கா ஓப்பனா பேசிடணும் என்கின்ற இந்த தன்மையால் தான் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையே பிரிகிறது சகோதரர்களே. எனவே குடும்ப வாழ்க்கையில் நாம் கட்டாயமாக சமாளிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதற்கு முன்னால் இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா நல்ல குணம், ஒரு சிறந்த மனிதனுக்குரிய மொத்த அடையாளத்தை பற்றி சொல்லுகிறார்கள். இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, கானு யகூலுன், சிலர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அல் முதாராத்து நிஸ்ஃபுல் அக்கில், இந்த சமாளிக்கிற இந்த தன்மை இருக்குதே, இந்த பூசி மொழுகிற இந்த தன்மை இருக்கிறதே, இதுதான் ஒரு புத்திசாலியினுடைய அரைவாசி குணம் அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கொள்றாங்க. அதாவது ஒரு ஒரு இன்டெலிஜென்ட், ஒரு புத்திசாலி, சாதாரணமாக சொல்லுவான்னா மெச்சுவர்டுன்னு சொல்லுவார்கள். ஒருவர் மெச்சுவர்டு ஆயினத்துக்கு அடையாளமே என்ன தெரியுமா? உலக காரியங்களில் அவர் சமாளிக்க வேண்டும், முரண்பாடு வார மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது, பேச்சில சில வளைவு நெளிவுகள் அவர்கிட்ட இருக்கணும். இதுதான் புத்திசாலியினுடைய அரைவாசி என்று சிலர் பேசிக்கொள்ளுகிறார்கள். வஅன அகூலு, இமாம் ஹசனுல் பஸ்ரி சொல்லுகிறார்கள், நான் சொல்லுகிறேன், ஹியல் அகுலு குல்லுஹு, ஒருவன் புத்திசாலி என்பதற்கான முழுமையான அடையாளமே சமாளித்தல் தான். அப்ப அவன் தான் இன்டெலிஜென்ட். ஒரு இடத்தை அவன் சமாளிக்கணும், அதுதான் அவன் நூத்துக்கு நூறு சதவீதம் புத்திசாலி என்பதற்கான அடையாளம். அன்புள்ள சகோதரர்களே, பொய் பேசுவது அல்லாஹ் தாலா இந்த பகுதியை எப்படி எங்களுக்கு அறிவுறுத்துகிறான் என்று பாருங்க. பொய் சொல்றது இஸ்லாத்தில் எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு தவறானது அப்படின்றத நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனால் மூன்று இடங்களில் இஸ்லாம் பொய் பேசுவதற்காக அனுமதி தருகிறது. அந்த இடத்துல நீ பொய்யத்தான் பேசணும், நேரா நிற்கப்படாது. நேர்மையா இருக்கிறோம், அன்பை பாசத்தை வெளிக்காட்டுறோம் என்ற போலி அன்பெல்லாம் அங்க காட்டப்படாது. நீ அங்க பொய் தான் சொல்லணும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. முதலாவது இடம் எங்க தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல நீங்க இந்த செய்தியை பார்க்கலாம். யுரஹஸு ஃபீ ஷைஇன் மிம்மா யகூலு அன்-நாசு கதிபுன் இல்லா ஃபீ ஸலாஸ். மனிதன் பேசுகின்ற வார்த்தைகளில் மூன்று இடங்களில் அவனுக்கு பொய் பேசலாம். பொய்யத்தான் சில இடத்துல நம்ம பேசணும். முதலாவது இடம் யுத்தகலம். யுத்தகலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே சில யுத்த தந்திரங்களுக்காக பொய் சொல்லலாம். அது தனியான பாடம், அது இங்கே பேசல.
ரெண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல் இஸ்லாஹு பைனன் நாஸ். ரெண்டு பேர் முரண்பட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், ரெண்டு பேர் பேசாம இருக்கிறாங்கன்னு வைங்க, இந்த ரெண்டு பேர்ட்டையும் அவர்களை சேர்த்து வைப்பதற்காக நீங்க பொய்ய செல்லுங்க நாங்க ரசூலுல்லாஹ். அங்க நேர்மையாய்க்கணும், அவன் சொன்னதைத்தான் நான் சொன்னேன், இதெல்லாம் சரி வராது. அவன் ஒன்று சொல்லுவான், ஒருத்தரோட கோவிச்சு கொண்டிருக்கிறான்னு வைங்க, அவன் நல்லதையா பேசுவான், ஊரெல்லாம் தப்பா தான் பேசுவான். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, மோசமானவன் தெரியுமா அப்படின்னு தான் சொல்லுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்றாங்க, அவன் யாரை பற்றி பொய்யாக பேசுகிறானோ அவனுக்கிட்ட போய் இவனை பத்தி பச்சை பொய்ய சொல்லுங்க நாங்க ரசூலுல்லாஹ். இவன் ஒருத்தரை பத்தி இவனோட கோவிச்சு கொண்டிருக்கிறான்னு வைங்க, அவனை சேர்த்து வைக்கிறதுக்காக அவன்கிட்ட போய் நாங்க என்ன சொல்லணும் தெரியுமா, நீ தான் அவனை மனசால வெறுத்துட்டிருக்கிறாய், அவன் உன் பேரை சொன்னாலே அழுகிறான், அப்படி பொய்ய சொல்லுங்க நாங்க ரசூலுல்லாஹ். உன் பேரை கேட்டாலே அவன் ஏங்கி அழுகிறான், இப்படி ஒரு நண்பனை இழந்துட்டோமே, இப்படி கஷ்டப்படுறான் என்ற வேதனையோடு இருக்கிறான், இப்படின்னு பொய்ய சொல்லுங்கன்னா. இங்கால இவன்கிட்ட வந்து நீ அவனை பத்தி பேசுற, அவனை பத்தி ஊரெல்லாம் தப்பா அவன் நினைச்சிக்கிறாய், அவன் நிலைமை என்ன தெரியுமா, பேசினாலே மூச்சுக்கு முந்நூறு தடவை ஓண்ட பேரைத்தான் சொல்றான், இப்படி பொய்ய சொல்லுங்க நாங்க ரசூலுல்லாஹ். இந்த மாதிரி சமாளிச்சாவது பொய்ய சொல்லியாவது ரெண்டு பேரும் சேர்த்து வைங்கன்னாங்க. அதை விட மிக முக்கியமான இடம் என்ன தெரியுமா, எங்களோட குடும்ப வாழ்க்கை. மூன்றாவது இடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹதீசுர் ரஜுலி இம்ரஅதஹு வஹதீசுல் மர்அதி ஸௌஜஹா. ஒரு கணவன் மனைவியிடத்தில் பொய் சொல்ல அனுமதி உண்டு. எல்லா இடத்துல நேரா நிக்க போய் தான் நம்ம சில இடத்துல முட்டுறது. நூத்துக்கு நூறு சதவீதம் நான் அன்பு அப்படியே வழிகாட்டிடுவேன், அது அவர்கிட்ட எல்லாம் பொய் பொய் சொல்ல மாட்டேன்னுண்டா உனக்கு பிரிவினை தான் வரும். சில இடங்கள்ல பொய் சொல்லணும். அன்புள்ள சகோதரர்களே, வேதனையான ஒரு பகுதி இன்னைக்கு சமுதாயத்தில் பிரபல்யமாக கல்யாணம் முடிச்சோன்னே வார ஒரு பெரிய பிரச்சனைகள் ஒன்றுதான் மாமி மருமகள் பிரச்சனை, மாமா மருமகன் பிரச்சனைன்னு உலகத்துல நீங்க கேள்விப்பட மாட்டீங்க. ஏன்னா அது ரெண்டுமே ஆம்பளை பிரச்சனை வராது. மாமி மருமகள் என்ற ஒரு பிரச்சனை உலகத்தில் எல்லோருக்கும் வரும். காரணம் என்ன தெரியுமா? அது அது வந்து கோபத்தோடையோ வெறுப்போடையோ வர ஒரு பிரச்சனை அல்ல, அது ஒரு உரிமை போராட்டம். உம்மா என்ன நினைப்பாண்டா, இருபத்தி அஞ்சு வருஷமா நான் தான் உனக்கு சோறு போட்டிருக்கிறேன், இதுக்கு பிறகு நான் சொல்றதை தான் நீ கேட்கணும். அங்கல மனைவி என்ன நினைப்பா, இவ்வளவு காலம் நீங்க உம்மாவோட இருந்திருக்கலாம், இனி என்னோட தான் காலத்தை கடத்தணும், நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும். இந்த உரிமைக்கான போராட்டம் தான் அங்க நடக்கிறதே தவிர அது மோசமான ஒன்று அல்ல. ஆனா கவலை என்ன தெரியுமா, இந்த இடத்தில் இந்த பிரச்சனைக்கு பிரதான காரணமாக இருப்பவர்கள் இந்த நடுவுல இருக்கிற ஆண்கள் தான்.
சமாளிக்க தெரியாது. எல்லாம் நேரா உம்மகிட்டே நேரா பேசுறது, இவகிட்டே நேரா பேசினா உனக்கு பிரச்சனை தான் வரும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். அங்க சமாளித்து நடக்க வேண்டும். ரெண்டு பேர்ட்டையும் பொய்ய பேசுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். சில பொழுதுகளில் மனைவி டெஸ்ட் பண்றதுக்குண்டே கேட்பா நம்மள்ட்ட. அது பெண்களிடத்தில் அவங்களுக்குன்ற ஒரு உரிமையை அவர்கள் எதிர்பார்ப்பாங்க. நான் டே சமைக்கிறது டேஸ்ட் ஆகிக்குதா, உங்களோட உம்மோட சாப்பாடு ருசியான்னு கேட்பான். அது இயல்பாக அவங்க கேட்கறது. இந்த நேரத்தில் நேர்மேண்டு சில பேர் போய் தான் பிரச்சனையே உண்டாகி கொள்றது. ஏதோ நீ ஆக்கி போடுறதுக்காக திட்டிக்கிறேன், ஆனால் எங்களோட உம்மோட சாப்பாட்டை அடிக்க வேற சாப்பாடு இல்லை, தேவையா உனக்கு இந்த கதை, இதை பேசாதீங்கன்னு நாங்கள் ரசூல்லா. அந்த இடத்துல நீ ஒரு பொய்யை செல்லு. அந்த இடத்துல நீ என்ன சொல்லணும் தெரியுமா? உம்மா ஏதோ அந்த இவ்வளவு காலம் சாப்பிட்டு இருந்தேன், இப்பதான் நாக்குக்கு ருசியா நிம்மதியா சாப்பிட்றேன்னு ஒரு பொய்யை செல்லுங்கன்னா. நீங்க எங்கேயாவது பயணம் போய்த்து வருவீங்க. இது மனைவிமாருடைய இயல்பு சகோதரர்களே, பெண்களுடைய இயல்பு. அவர்கள் எப்பொழுதும் எங்களிடத்தில் உரிமையை எதிர்பார்ப்பார்கள். நீங்க வேற யாராவது உங்களோட ஃப்ரெண்டுடையோ அல்லது நெருக்கமான ஒரு வீட்டுல சாப்பிட்டுட்டு வார நேரம் வாகனத்துல கேளுங்க, எப்படி சாப்பாடு இருந்துச்சு, அவங்களுக்கு தெரியும், நல்ல ருசியா தான் இருந்திருக்கும். அவ ஒரு கேள்வி கேட்பா. அந்த நேரத்துல நேர்மையா இருக்கிறோம்னு நிறைய பேர் அதை அது ஒரு அதுல வாக்குவாதம் செய்யறது. அதுல வா நான் உண்மையை தானே சொன்னேன் அது அப்படின்னு சொல்லி வாதம், அந்த பேச்சே வரக்கூடாது. அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? சாப்பாடா ஆக்கிக்கிற இவளுக்கெல்லாம் சாப்பாடே ஆக்க தெரியா, ஓண்ட கை தண்ணியில பட்டாலும் தண்ணி பானியாயிரும். பொய்ய சொல்லுங்க நாங்க ரசூலுல்லாஹ். குடும்ப வாழ்க்கை மிக முக்கியம் சகோதரர்களே. இது மிக பிரதா, இது நிறைய பேர் தெரியாம நேரா பேசிட்டு இருக்கிறோம். சகோதரர்களுக்கு பொருளாதாரம் நம்ம செலவழிக்கிற நேரம் வீட்டுல பிரச்சனை வரும். எந்த மனைவியும் அதை விரும்ப மாட்டாங்க, இயல்பு அது. அவர்கள் சில நேரம் பிரச்சனைப்படுத்துற நேரம் நாங்க நான் என்ன நானக்கு தானே கொடுத்தேன், நீ எப்படி கேட்கலாம், என்ன நாணக்கு உரிமைக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இந்த விளக்கமே தேவையில்ல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவனுக்கெல்லாம் நான் கொடுக்கறதே இல்லை, அவங்களுக்கெல்லாம் நான் செலவழிக்கிறதே இல்லை. ஒரு பொய்யை சொல்லினால் உன் குடும்ப வாழ்க்கை மிகச்சிறந்ததாக இருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, பொய் பேசுவதற்கு இஸ்லாம் கணவன் மனைவியோடு அனுமதி தருகிறது. அதை நம்ம சரியாக புரிஞ்சு அதுக்கே வாழ்க்கையே பொய்யாக மாத்திரதல்ல. சில இடங்களில் இந்த இடத்துல இவ பிரச்சனைப்படுத்துவான்னு தெரிஞ்சால் அங்க ஒரு பொய்யை சொல்லுங்க. விளங்குது, இது கேட்கிறதே பிரச்சனைக்கு தான் கேட்கிறா, இந்த கேள்வியே ஒரு பிரச்சனைக்கு தான் வருதுன்னா அந்த இடத்துல பொய் சொல்லுங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மூன்று இடங்களிலும் இஸ்லாம் எங்களுக்கு பொய் சொல்வதை அனுமதிக்கிறது. அது மட்டுமல்ல, சில இடங்களில் நம்ம நண்பர்களோடு பழகுகிற நேரம் எதையுமே நேருக்கு நேர் மூஞ்சிக்கு பேசக்கூடாது, நல்ல குணம் அல்ல சகோதரர்களே. சில நேரம் நாங்கள் அதை நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். சில பேர் அதுதான் சரி என்று வாழுகிறார்கள். இல்லை, சமாளிக்கணும். எந்த அளவுக்கு சமாளிக்கணும் தெரியுமா? சில இடத்துல பொய் பேச, இந்த மூணு இடம் தான் பொய் பேசுறதுக்கு அனுமதி. நண்பனோட ஒரு டீலிங் வருகிறது, கடன் கேட்கிறான், நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரியும், கொடுத்தா அல்லாட காவல் தான். அப்படி சில நண்பர்கள் இருப்பான். அவன் கேட்கிற நேரம் அப்படித்தான் கேட்பான், எவ்வளவு கால நட்பு, என்ன உனக்கு நம்பிக்கை இல்லை அப்படியெல்லாம் கேட்பான். ஆனால் நம்மளுக்கு தெரியும் கொடுத்தோம்டா திரும்ப கிடைக்காது. இந்த இடத்துல மூஞ்சிலேயே எதையும் சொல்லிடக்கூடாது, உனக்கு தரையில நீ ஊரெல்லாம் அங்கே கொடுத்து திரியிறாய் அப்படின்னு பேச. அவன் நட்பு முக்கியம், அவனுடைய நட்பு மிக பிரதானமானது. அந்த இடத்தில் தான் இஸ்லாம் தௌரியா என்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. தௌரியா என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் சில இடத்துல நம்ம இப்படி பயன்படுத்தணும். பிரச்சனை வரும் மாதிரி இருந்தால், முரண்பாடு வருமாக இருந்தா இந்த தௌரியா என்ற வார்த்தையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அது என்னது தௌரியா? தௌரியாண்டா என்ன தெரியுமா? எங்களுக்கு உள்ள ஒரு அர்த்தத்தை வச்சுக்கொண்டு வெளியில அவனுக்கு விளங்குற மாதிரி வேறொரு அர்த்தத்தை சொல்லுது. உதாரணத்துக்கு எங்கள்கிட்ட வந்து ஒருத்தன் கடன் கேட்குறான், ஒரு பத்தாயிரம் ரூபா தான்றான். உண்மையிலேயே எங்கள்கிட்ட பேங்க்லேயோ அக்கௌண்ட்லேயோ ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குதுன்னு வைங்க. ஆனால் இவனுக்கு கடன் கொடுக்கவும் இயலாது, கொடுத்தா கன்ஃபார்மாக இவன் தரமாட்டான். அதே நேரம் நட்பையும் பாதுகாத்து வச்சுக்கொள்ளணும். இந்த நேரத்தில் அப்படியே அவன் முகத்தில் சல்லி இல்லை நீ தரலன்னு சொல்லிடாம, அப்பா இப்போ என்ன என் பொக்கெட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிடணும். பொக்கெட்டில் இல்லைண்டா என்ன அர்த்தம்? இப்போ என் பொக்கெட்டில் இல்லை, இங்கே இல்லை, ஆனால் பேங்க்ல இருக்குதுன்னு அர்த்தம். அவனுக்கு சொன்னது எங்கட உள்ளத்துல என் பொக்கெட்டில் இல்லைன்ற அர்த்தம். அவன் இவர்கிட்ட சல்லியே இல்லைன்னு விளங்கிக் கொள்வான். இந்த மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகத்தை எங்களுக்கு இஸ்லாம் பேசுங்கன்னுது. நேரா மூஞ்சில் அடிச்ச மாதிரி எதையும் சொல்லிடாதீங்க, மனசு நோகுற மாதிரி எதையும் நீ பேசிடாத. பிரச்சினை வருமாக இருந்தால் இந்த மாதிரி பேசுவதற்கு இஸ்லாம் அனுமதி தருகிறது.